வணக்கம், என் பெயர் சுமங்கலி சம்பத். நான் திருச்சி சுப்பிரமணியபுரம் ரஞ்சிதபுரம் பகுதியில் உள்ளேன். இங்கு நான் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக இந்த ஊரில் நாங்கள் இருக்கிறோம். இந்த பகுதியிலுடைய மக்களை நன்றாக அறிந்தவன். அதனால இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறப்ப நம்ம என்னதான் அவங்களுக்கு எவ்வளவுதான் நம்ம அவங்களுக்கு பொருளாவோ துணிமணிகளாவோ எவ்வளவுதான் உதவி பண்ணாலும் அது அவங்களுக்கு திருப்தியாக படலை. அது நிறைவேற்றி செய்ய முடியல என்னால. இதே கொரோனா டைம்ல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல எங்க வீட்டுல வச்சு இந்த தைமல் கலைமன்றத்தினுடைய குழந்தைகளை வச்சுதான் நான் டிஸ்போஸ் பண்ண எல்லாத்துக்கும் அரிசி, அஞ்சு கிலோ அரிசி, காய்கறி, மளிகை சாமான், இன்னும் என்னால் என்னென்ன முடியுமோ அத்தனை பேருக்கு கொடுத்தோம். அதனுடைய திருச்சியுடைய முக்கிய பொறுப்புல உள்ள அதிமுக நிர்வாகிகள் எல்லாம் கூட்டம் வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்தோம். அதே மாதிரி மாநகராட்சியில் வேலை செய்ய ஊழியர்களுக்கு அதுக்குள்ள மரியாதை கொடுத்து அவங்களுக்கு செஞ்சோம். இதெல்லாம் கூட நிலைச்சு நிக்கல. இவங்களுக்கு எல்லாமே இந்த தைமகள் கலைமன்றம்ன்ற ஒரு நிறுவனத்தை நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆரம்பிச்சோம். பொங்கல் பண்டிகை அன்னைக்கு ஆரம்பிச்சோம். அப்போ கூட எல்லாம் கேட்டாங்க, தைமகள் கலைமன்றம் என்ன அப்படின்ட்டு. அன்னைக்கு நான் நினைச்ச தை தை பொங்கல் வருது அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா அதுக்கு பிறகு என்ன கேட்டீங்கன்னாக்கா, அந்த மன்றம் கட்டினதுனால நாங்க ஒரு ரூபாய்க்கு ஒரு உறுப்பினர் சேர்த்தோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் நாங்க ஃபர்ஸ்ட் இடத்துல சேர்ந்தாங்க எங்கள்கிட்ட. ஆயிரத்தி ஐநூறு பேர் சேர்ந்தோம்னா நாங்க தைமகள் கலைமன்றம் நிறுவனம் பெரிய லெவல் நடத்துறோம். நடத்தி அதுல உள்ள இங்க எங்க ஊர்ல உள்ளவங்களுக்கு நீங்க யூடியூப்ல போட்டு போடுறீங்க, மகிழ்ச்சி. ஆனா யூடியூப்ல போறதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னால முடியுது சுமணியபுரம், ரஞ்சிதபுரம் இந்த பக்கத்துல உள்ள ஊர்களுக்கு தான் சொல்லித்தர முடியும் தவிர எல்லை மீறி உள்ளவங்களுக்கு எல்லாம் துறையூர், லால்குடி அவங்களுக்கெல்லாம் நம்ம யூடியூப்ல கேட்கறாங்க. தயவு செய்து அவங்களாம் என்கிட்ட தொடர்பு கொள்ள வேண்டாம். சுமணியபுரம், ரஞ்சிதபுரம் இந்த பக்கத்துல உள்ள I S colony, N S colony, T V S tollgate இந்த ஏரியாவில் உள்ளவங்க மட்டும் நான் சொல்லி தரத கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு ரொம்ப தூரத்தில் வரவங்க அவங்களால வரவும் முடியாது, திருப்பி அவங்களால போகவும் முடியாது. அதனால அந்த இது நீங்க முயற்சி செய்யணும்னு உங்க அன்போட தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அது மாதிரி அந்த ஏரியா மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். பதினஞ்சு குரூப் வரைக்கும் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இங்க கத்துட்டு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர் கிளாஸும் நடத்தினேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு பிள்ளைங்க படிச்சு இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை வச்சு அவங்களுக்கு ஒரு பில் போடுறாங்க, ஒரு கடையில வேலை செய்யறாங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் பண்றாங்க, அதுலயும் அவங்க இதா இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம மகளிருக்கு மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேல இலவச யோகா பயிற்சி செஞ்சு சொல்லி கொடுத்தேன். அதுலயும் வந்து கலந்து தொடர்ந்து அவங்க சொல்லிக் கொடுத்துருந்தோம். அவங்களோட வருகை குறைவா இருக்கிறதுனால தற்போது தற்காலிகமா நிப்பாட்டி வச்சிருக்கோம். தவிர வந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லித்தர ரெடியா இருக்கும். நம்மளோட நோக்கம் வந்து ஒண்ணுமே முடியாத சூழ்நிலை இருக்கவங்களுக்கு இந்த தையல் கத்துக்கிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தை நல்லா இருப்பாங்க. அவங்க கணவன்மாரு அவங்க எவ்வளவுதான் செஞ்சாலும் இவங்க பாக்கெட்ல இருந்து பத்தாயிரம் செஞ்சா அவங்களுக்கு குடும்பத்துல திருப்தி. கண்டிப்பான முறையில ஒவ்வொருத்தவங்களும் குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கலாம் டெய்லி. ஏன்னா ஒரு ஜாக்கெட், ரெண்டு ஜாக்கெட், எம்ப்ராய்டரி, பாவாடை எல்லாமே கற்றுக் கொடுத்தாச்சு உங்களுக்கு. இனி வந்து வெளியே போற அத்தனை பேருக்கும் டீச்சர் தான். டீச்சரை தகுதியாக வெளியே போறாங்க. எல்லா தையலும் கத்துக்கிட்டாங்க. கத்துக்கிட்ட பிறகு என்ன இருக்கு, இனிமேட்டு அவங்களுக்கு வாழ்க்கையில எந்த கவலையும் இல்லை. யார் என்ன பண்ணாலும் அவங்க கைத்தொழில் கற்றுக் கொடுத்தாச்சு. அந்த கைத்தொழிலை வச்சு அவங்க வாழ்க்கையில உயர்ந்துருவாங்க. அதுதான் என்னுடைய நோக்கம். ஏழை எளிய நல்லா இருக்கணும் ஒரே நோக்கத்துக்காக தவிர நீ யாருக்கிட்டையும் எந்த ஒரு பிரதிபலனும் நாங்கள் எதிர்பார்க்கறது கிடையாது. எல்லாமே என்னோட சொந்த மனிதன் தான், சொந்த பில்டிங் தான், என்னோட சொந்த காசுல தான் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும் தவிர பயிற்சி நேரத்துல பயிற்சிக்கு யாருக்கும் பத்து பைசா வாங்குறது கிடையாது. இப்போ திறமை நடத்திட்டு வரேன், இன்னும் நடத்துவேன், நடத்தணும்னு வேண்டிக்கிறேன். ஆண்டவர் எனக்கு ஆயுளை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதனால எல்லா பிள்ளைங்களுக்கும் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன். இது நீ முயற்சி நடக்கும். என்னுடைய முயற்சி வந்து அதில் தோல்வி அடையாது. மக்களுக்கு வந்து சேவை செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன் சொல்லியிருக்கேன். என்னை வந்து பேட்டி கொடுத்த உங்களுக்கும் உங்க டிவிக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் ஆர்த்தி. நான் வந்துட்டு தைமகள் கலைமகள்ல வந்து டைலர் கற்றுக்கிட்டேன். நானா தான் இந்த சைடு பிள்ளைங்களை வந்து பால்வாடிக்கு வரும்போது இந்த சைடு பார்த்தேன். பார்த்துட்டு நானாவே தான் வந்து சேர்ந்தேன். ஆஹ் இதனால வந்துட்டு எங்களுக்கு
எத்தனை நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க உங்களுக்கு?
எங்களுக்கு வந்துட்டு ஆறு மாசம் ட்ரைனிங் கொடுத்தாங்க. சிக்ஸ் மந்த்து எல்லாமே கற்றுக்கிட்டோம். டைலரிங் கற்றுக்கிட்டு இருக்கும் போதே நாங்கள் என்ன தைச்சோம், மற்றவங்களுக்குலாம் தச்சு தச்சு கொடுத்தோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் வந்து சபினா பேகம். நாங்க வந்து தைமகள் கலைமன்றத்துல வந்து தையல் கத்து கத்துக்கிறதுக்காண்டி வந்தோம், கத்துக்கிட்டோம். ஆஹ் இப்போ எல்லாமே பிளவுஸ் வந்து எல்லாமே நாங்க தனியாவே தச்சுக்கிறோம். எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து அக்கா கிட்ட கத்துக்கிட்டு நல்லாவே எல்லாமே செய்யறோம். ஒண்ணுமே தெரியாம வந்தோம், இப்போ ஓரளவுக்கு எல்லாமே தெரியுது எங்களுக்கு. அதுக்காண்டி எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நாங்கள் இங்கே வந்து இப்போ ஆறு மாதம் ஆச்சு. ட்ரைனிங் நல்லபடியாக நாங்கள் கற்றுக்கிட்டோம், ஒன்றுக்கிட்டோம். எங்களுக்கு ஜெஸ்ஸி மேடம் ரொம்ப உதவியாக இருந்தாங்க, நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. ப்ளவுஸு, சுடிதாரு, டாப்பு, ஃப்ராகு இல்லை ஆளினால் எல்லாமே கற்றுக்கிட்டோம். இப்போ கற்றுக்கிட்டு நாங்களே ஒரு சுயமாக செய்கிற அளவுக்கு நாங்கள் கற்றுக்கிட்டோம். ரொம்ப நன்றி.